Hi guys, TNPSC 150 days plan பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி டே 10ங்க. டே 10ஓட டெஸ்ட்டோட லிங்க் ப்ரொவைட் பண்ண போகிறோம். டெஸ்ட்டோட லிங்க் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. லிங்க் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வராது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நிறைய கேண்டிடேட்டுக்கு டெஸ்ட் லிங்க் கீழே இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. டிஸ்கிரிப்ஷனை தொட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து ஒரு என்ன டாபிக் அதெல்லாம் கொடுத்துருப்போம். அது கீழே வந்து டெஸ்ட்டோட லிங்க்குன்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? கூகுள் ட்ரைவ்னு சொல்லி கூகுள் ஃபார்மேட்டில் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து உங்களோட க்ரோம் அல்லது உங்களோட ஏதாவது எக்ஸ்டர்னல் வழியாக உள்ளே போகும். ஓகேங்களா? உள்ளே போனோடனே உங்களுக்கு கொஷின் பிரச்சனை ஆகும். உங்களோட நேம், உங்களோட இமெயில் ஐடி இந்த ரெண்டும் அஃபிஷியலாக கேட்குங்க. நெக்ஸ்ட்டு 1 to 25 question கேட்க அந்த 25 கொஷின் ஆன்சர் முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி காட்டுங்க. 25க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி காட்டி என்னென்ன கொஷின் கரெக்டாக போட்டுக்கிறீங்க, நீங்கள் என்னென்ன கொஷின் மிஸ்டேக் பண்ணிக்கிறீங்களோ அந்த கொஷின் எல்லாம் ரெட்டாக காட்டுங்க. இதே போல் தான் எல்லா டெஸ்ட்டுமே நம்ம சைட்லேருந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். மறக்காமல் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்குது. கம்பல்சரி கமெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்க்குறேன். உங்களோட கமெண்ட்டுக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன். பார்க்கலாங்க.